நண்பர்களே வணக்கம், நான் அரசு ராஜா. நான் இன்னைக்கு சொல்ல போறது சினிமா சம்பந்தப்பட்ட ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவல். ஒரு சம்பவம் இயக்குனர் ஸ்ரீதர் சம்பந்தப்பட்டது, இன்னொரு சம்பவம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சம்பந்தப்பட்டது. இந்த ரெண்டு சம்பவத்திலையுமே சம்பந்தப்பட்ட நபர் வந்து சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸோடைய ஓனரான சுந்தரம் அவரை பத்தி. பொதுவா இந்த சுந்தரத்தை பத்தி சினிமாவில் உள்ள எல்லாரும் அவரை அறிந்தவர்கள் கூட பழகுனவங்க அவங்க எல்லாருமே சொல்ற தகவல் என்னன்னா, இவர் லண்டன்ல படிச்சவர், ரொம்ப கராரான பேர்வழி, நிறைய புத்தகங்கள் படிக்கக்கூடியவர், ஒரு நிமிஷம் கூட வீண் பேச்சு பேச மாட்டாரு, வீணா செலவழிக்க மாட்டாரு. அந்த மாதிரி அவரை பத்தி நிறைய தகவல் சொல்றாங்க. ரெண்டாவது, அவருடைய ரூம் எப்படி இருக்குன்னா, அவர் உட்கார்ந்துருக்கிற சீட்டுக்கு பின்னாடி சாட்டை வந்து தொங்குமா. ஏதாவது தப்பு நடந்து போச்சு அப்படின்னா சாட்டையால உரிச்சிருவாரு அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக அங்க பின்னாடி சாட்டை தொங்க விட்டுருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் இருக்கிற ரூம்ல அவருக்கு மட்டும்தான் சேர் போடப்பட்டிருக்கும். ஆப்போசிட்ல உட்காந்து பேசுறதுக்கு எப்பவுமே யாருக்குமே சேர் போட மாட்டாராம். ஏன்னா ஒருவேளை உட்காந்து பேசுனாங்கன்னா எந்திரிச்சு போறதுக்கு மனசு வராது, ஒரு சில நிமிடங்கள் அதனால வீணாகலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் யாருக்குமே சேர் போட்டதே இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த நிறைய ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் வந்து இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. சௌத்ரி சாரு கூட அவருடைய கதை கேட்கும் பொழுது அவருக்கு முன்னாடி வந்து இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள்லாம் கதை சொல்லும்போது நின்றுக்கிட்டே தான் கதை சொல்லுவாங்க. உட்கார வச்சுதான் அவர் கதை கேட்கிறவர்கள். கமிட் ஆனதுக்கு அப்புறம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் ஃபாலோ பண்ணிக்குவாரு. அது வரைக்கும் நின்றுட்டு தான் எல்லா வேலையும் செய்யணும்னு அவர் நினைப்பாரு. அதே மாதிரிதான் இந்த சுந்தரம் அவர்களும் லண்டன்ல படிச்சவர், பயங்கரமா ஆங்கில புலமை உள்ளவர், நிறைய புத்தகங்கள் வாசிக்கக்கூடியவர், ரொம்ப கராரான பெருவழி. அதனாலதான் modern theatres, Salem modern theatres வந்து சினிமாவுடைய உச்சத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த சுந்தரத்தோட இந்த ரெண்டு பேருடைய மீட்டிங் எப்படி இருந்துச்சுன்னு நம்ம பார்க்கலாம். இயக்குனர் ஸ்ரீதர் அப்ப படம் இயக்கல, அப்ப வசனகர்த்தாவாகவும் கதை எழுதக்கூடிய எழுத்தாளராகவும் அவர் வந்து இருந்தாரு. அந்த காலகட்டத்தில் இருக்கும்பொழுது நிறைய கம்பெனிகளுக்கு அவர் வந்து கதை எழுதுவாரு, அதுக்கு சரியான சன்மானம் வாங்கிக்குவாரு. அப்படி ஒரு நாள் இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு, சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல இருந்து கூப்பிடுறாங்க, எங்க படத்துக்கு நீங்க வந்து வசனம் எழுதுங்க அப்படின்னு. எப்பவுமே வந்து சென்னையில இருக்கிறவங்களுக்கு இந்த சேலத்துக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டு அங்கிருந்து வர வைப்பாரு, அங்க வச்சுதான் பேசுவாரு. ரைட்டர் கமிட் ஆயிட்டாருன்னா அந்த எழுதி கொடுக்கும்போது கடைசி நேரத்துல ஏதாவது ரைட் அந்த வசனத்துல மாற்றம் ஏற்பட்டா கூட போன்லயோ இல்ல வேற எது மூலமாவோ அங்கிருந்து சென்னையில இருந்துகிட்டோ இல்ல வெளியூர்ல இருந்துகிட்டெல்லாம் வசனத்தை எழுதிலாம் மாத்தி கொடுக்க கூடாது. இங்க வந்து சேலத்துக்கு வந்து அங்க உட்கார்ந்து அவர் கைப்பட எழுதி கொடுத்தா மட்டும்தான் இந்த சுந்தரம் வந்து ஒத்துக்குவாராம். அந்த மாதிரி குணம் கொண்டவர். ஒரு நாள் அந்த ஆபீஸ்ல இருந்து அழைப்பு, ஸ்ரீதர் சாருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ்ல வந்து ஒர்க் பண்றதுங்கிறது பெரிய கனவு எல்லாருக்கும். ஏன்னா பெரிய கம்பெனி, அங்க வந்து ரொம்ப செலக்டிவா ரொம்ப திறமையானவங்களை தான் கூப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால தனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு ஸ்ரீதர் வந்து அங்க போறாரு. அதே மாதிரி அவர் ரூம்ல அவருக்கு மட்டுமே சேர் போடப்பட்டிருக்கிறது. சுந்தரம் மட்டும் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆப்போசிட்ல ஸ்ரீதர் வந்து நின்றுட்டு இருக்காரு. இப்ப சுந்தரம் கேட்கிறாராம், என்ன சம்பளம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு. அதுக்கு ஸ்ரீதர் சொல்லியிருக்காரு, நான் ஒரு படத்துக்கு வந்து 3000 ரூபாய் அந்த வசனம் எழுதுறதுக்கு நான் வாங்கிட்டு இருக்கேங்க, நீங்க பெரிய கம்பெனி அப்படிங்கிறதுனால ஒரு 5000 ரூபாய் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சுந்தரம் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம, எங்க படத்துக்கு 2000 ரூபாய் நான் கொடுக்கறதா இருக்கிறேன், முடிஞ்சா எழுதுங்க, விருப்பம் இருந்தா எழுதுங்க, இல்லைன்னா நீங்க கிளம்பலாம் அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாராம். உடனே ஸ்ரீதர் சார் வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு, இல்ல பரவாயில்லைங்க, நான் வந்து 2000 ரூபாய்க்கு எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை ஒத்துக்கிறாராம். ஏன் ஒத்துக்கிட்டாருன்னு பின்னால் அவர் பதிவு பண்றாருன்னா, இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ்ல நம்ம போய் ரைட்டரா கமிட் ஆயிட்டோம் அப்படிங்கிற தகவல் கண்டிப்பா வெளி உலகம் ஃபுல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் வெளியில போற கம்பெனிகளுக்கு, வெளியில இதுக்கப்புறம் எழுத போற கம்பெனிகளுக்கு மாடர்ன் தியேட்டர்ஸ்ல நம்ம 2000 தான் வாங்கணும் அப்படிங்கிற தகவல் தெரிய போறது இல்லை. அதனால இதை வாய்ப்பா பயன்படுத்தி இங்கே கமிட் ஆனதுனால மற்ற கம்பெனிகள்ல 5000மோ 6000மோ 7000மோ கூட நம்ம இந்த வசனம் எழுதுறதுக்கு வாங்கிக்கலாம். அது ஒண்ணு. ரெண்டாவது, ஒவ்வொரு முறையும் வசனம் எழுதும் போதும் அதுல ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா சேலத்துக்கு வர வச்சுதான் அவர் வந்து எழுத வைப்பாரு. அப்படின்னால இந்த சுந்தரம் கிட்ட இருக்கிற லைப்ரரியில இருக்கிற புத்தகங்கள் எல்லாமே சினிமா சம்பந்தப்பட்ட நுட்பமான ஒரு சினிமாவை ரொம்ப அகலமா பார்க்கக்கூடிய உலகத்தில் இருக்கிற சிறப்பான கலைஞர்கள் எழுதிய ரொம்ப முக்கியமான சினிமா சார்ந்த புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. கண்டிப்பா இங்க வரும்பொழுது அந்த மாதிரி வசனம் எழுதுறதுக்காக வரும்போதெல்லாம் இந்த புத்தகத்தை எடுத்து நம்ம படிக்கலாம், அதுக்கு சுந்தரம் நம்மளை அனுமதிப்பார் அப்படிங்கிறதுனால உடனே இந்த 2000க்கு ஒத்துக்கிட்டு அவர் வந்து அங்கிருந்து போயிருக்கிறார். அவர் வசனம் எழுதி அங்கிருந்து நிறைய புத்தகங்கள் வாசிச்சு தன்னுடைய சினிமா அறிவை கூர்மைப்படுத்திக்கிட்டதா ஸ்ரீதர் சார் சொல்லியிருக்காரு. இதுதான் ஸ்ரீதர் சுந்தரம் அவருடைய அந்த சந்திப்பு நடந்த சுவாரஸ்யமான விஷயம். அடுத்து வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அப்ப பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தீவிரமா சினிமாவில நுழைவதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப MSV அவர்களுக்கும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கும் ஒரு நல்ல ஆழமான நட்பு வந்து உருவாகி இருக்குது. ஒரு நாள் MSV என்ன சொல்றாருன்னா, நீ வெளியில எல்லாம் வாய்ப்பு கேட்டு சுத்துறதுக்கு வாயா, உன்னை சுந்தரத்துக்கு அழைச்சிட்டு போறேன், அவரு உனக்கு வாய்ப்பு கொடுப்பாரு, திறமைசாலிகளை அவர் கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நேரா பட்டுக்கோட்டையை அழைச்சிக்கிட்டு சேலம் சுந்தரத்துக்கிட்ட போயிருக்கிறாரு. அங்க போன உடனே அதே செட்டப்பு, அவருக்கு சுந்தரம் சாருக்கு மட்டுமே சேர் போடப்பட்டிருக்கிறது. முன்னாடி ரெண்டு பேரும் MSVயும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் நின்றுட்டு இருக்காங்க. அப்ப MSV சொல்லியிருக்கிறாரு, இவர் வந்து கல்யாண சுந்தரம் ரொம்ப நல்லா பாட்டு எழுதக்கூடியவர், இவரை நீங்க இவருடைய திறமையை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சுந்தரம் வந்து, அப்படியா, ஏதாவது ஒண்ணு எழுதி காட்டியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ எங்க உட்கார்ந்து எழுதுறது, நின்றுகிட்டே தானே எழுதணும், சேர் இல்லையே அப்படின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் யோசிச்சுட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு அங்கிருந்து ஒரு உதவியாளர் வந்து ஒரு பேடையும் பேப்பரையும் பேனாவையும் வச்சுட்டு போயிருக்காரு. நின்றுகிட்டே ரெண்டே ரெண்டு வரி மட்டும் வேக வேகமா எழுதி உடனே அதை சுந்தரத்திட்ட கொடுத்துருக்காரு. அதை படிச்ச உடனே ஒரு அதிர்ச்சிக்குள்ளானது போல சுந்தரம் வந்து உடனடியா தன்னுடைய உதவியாளர் கூப்பிட்டு 2 சேரை கொண்டாந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சேர் வந்து 2 பேரும் உட்கார்ந்த உடனே எம்எஸ்விக்கு என்ன நடந்துச்சுன்னே புரியலையா. ஏன்னா இது வரைக்கும் சில நூறு முறையாவது எம்எஸ்வி வந்து சுந்தரத்தை சந்திச்சிருப்பாரு. ஒரு நாள் கூட அவருக்கு அந்த மாதிரி சேர் போட்டதே இல்லை. இவர் எழுதி ஏதோ காமிச்ச உடனே சேர் வந்துருச்சுன்னா இவர் அசத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர பிரமிப்பா இருந்துச்சான். ஏன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அந்த மாதிரியான ஒரு ஆள் தான். ஏன்னா அவர் ஒரே ஒரு வார்த்தையில கூட அசத்தக்கூடியவர். 2 வரியில வந்து இவரை சாதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எம்எஸ்விக்கு அந்த பிரமிப்பு அகலவே இல்லையா. கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்திருக்காங்க. இவரும் தன்னை பத்தி, தன்னுடைய கொள்கைகள் பத்தி, தன்னுடைய எழுத்துக்களை பத்தி எல்லாம் விமர்சிச்சிருக்காரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சுந்தரம் அவர்கள் ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு இருந்து விட்டு, சரி நான் சரியான வாய்ப்பு வரும்போது உங்களை நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரையும் மரியாதையா அனுப்பி வச்சாராம். வெளியில வந்த உடனே எம்எஸ்விக்கு ஒரு மிகப்பெரிய பிரமிப்பு. எப்படியா நீ எப்படி ஒரு எழுதி காமிச்ச உடனே சேர் வந்துச்சு, நீ அப்படி என்னதான் எழுதி அசத்தன அவரை அப்படின்னு கேட்ட உடனே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எம்எஸ்வி கிட்ட சொன்னாராம், நான் ஒரு மண்ணாங்கட்டியும் எழுதல, முதல்ல 2 பேரும் உட்கார்றதுக்கு சேரை போடுங்கய்யா அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்பிச்சிருந்தேன், அதை படிச்சுட்டு தான் சேர் கொண்டாந்தாரு அப்படின்னு சொல்லி பட்டுக்கோட்டை சொன்ன உடனே எம்எஸ்விக்கு இதுக்கு முன்னாடி அவர் அடைஞ்சிருந்த பிரமிப்பு அதிர்ச்சியோட பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட அந்த சுய மரியாதை, ஒரு கலைஞனுக்கு எதிரில் இருக்கிறவங்க கொடுக்க வேண்டிய மரியாதை, அது கொடுக்கலன்னா கேட்டு வாங்கக்கூடிய அந்த தைரியம் ஒரு பாடலாசிரியரா மாறல, பெரிய வாய்ப்பு கிடைக்கல. அவர் நினைச்சிருந்தா வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசருக்கு முன்னாடி இருக்கிறோம், அவருக்கு கூல கும்பிடு போட்டு ஒரு ஜால்ரா அடிச்சு எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணி ஒரு பாட்டு வாங்கின்னு கூட நினைச்சிருக்கலாம். அதெல்லாம் இல்லாம ஒரு சக மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை முதல்ல கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அதை கொடுக்கலன்னா கேட்டு வாங்கக்கூடிய அந்த தைரியத்தை நினைச்சு அவ்வளவு பிரமிப்பா இருந்தாராம் எம்எஸ்வி. இது எம்எஸ்வி அவர்களே பதிவு பண்ணியிருக்கிறார். இப்படிதான் சினிமாவுல வந்து சில இடங்கள்ல சில நேரங்கள்ல ரொம்ப பணிவாகவும் சில இடங்கள்ல விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். சில இடங்கள்ல சினிமாக்கள்ல விட்டு கொடுக்காம தன்னுடைய சுய கௌரவத்தை காப்பாற்ற வேண்டிய சூழலும் இருக்கும். இப்படி 2 கலைஞர்களுமே இந்திய சினிமாவின் தனித்துவமான ஒரு நட்சத்திரம்னே சொல்லணும். ஸ்ரீதர் அவர்கள் அதுக்கப்புறம் வந்து நெஞ்சில் ஒரு ஆலயம், காதலிக்க நேரம் இல்லைன்னு பல சூப்பர் ஹிட் படங்கள், பல புதிய புதிய முயற்சிகள், சினிமாவில புதுசு புதுசு வர்ற எல்லாத்தையுமே அறிமுகப்படுத்தியவர் இயக்குனர் ஸ்ரீதர். அதே மாதிரி இன்னைக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வருகிற ஒவ்வொரு புதிய தலைமுறைக்கும் பிறக்கிற குழந்தைகளுக்கும் தன்னுடைய வரிகளாலும் வார்த்தைகளாலும் எப்படி வாழணும் அப்படின்னு ஒரு சமுதாயத்தை கட்டமைச்சிட்டு போனவர். இந்த 2 ஜாமங்களுடைய இந்த சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இதை நான் ஷேர் பண்றேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலுக்கு நீங்க தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நாம இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களோடு தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.